ஆன்டர்பிரினியூரியல் மைண்ட் செட்னு ஒன்று இருக்கு. நார்மலா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? குடுத்த வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்ட்டா? இப்போ ஆன்டர்பிரினர் என்ன பண்ணுவாங்க? They travel an extra mile. Ownership எடுத்துப்பாங்க. நான் எல்லாம் இழுத்து போட்டுக்குவாங்க. அவங்க எல்லாம் ஆன்டர்பிரினியூரியல் மைண்ட் செட்ல இருக்கிறவங்க தான். ஏன்னா ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. அ கிரியேட்டிவ் திங்கிங்கா இருப்பாங்க.
ஓ.
லோகோ கம்யூனிகேஷன் ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மசாலா பவுடரோ இல்ல இந்த ஏதோ ஒரு ஒரு ப்ராடக்ட் வச்சுக்கோங்க. அது ஒரு லோகோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு அம்மா ஒரு பையன வச்சு அத ஊட்டி விடுற மாரி இருக்குன்னா, அதுல என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஒரு அம்மா பாசத்தோட கனெக்ட் இருக்கும்.
அப்புறம் ஒரு குழந்தையே அத சாப்பிடுது.
Okay.
A what is common between all of us? ஒரு வாட்டி ஆல்ரெடி பேசியிருக்கோம் இத பத்தி.
ஓ.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு.
என்னது சொல்லுங்க? <laughs> ஃபியர். பயம். ஃபியருக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கு. ரெண்டு அக்ரானிம் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு புலி வருதுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க பேக்ல எடுத்துட்டு போறீங்க. ஒரு புலி துரத்திட்டு வருது. பேக்ல காய்கறிலாம் இருக்கு. என்ன பண்ணுவீங்க சத்யா?
அப்படியே போட்டுட்டு ஓடிருவோம்.
ஓடிருவீங்க. நானும் அதான், எல்லாரும் அதான். அதுக்கு பேரு forget everything and run.
Okay.
இதே இன்னொரு ஃபியர் இருக்கு.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த ஸ்மால் ஸ்கேல் பிசினஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வீட்ல இருந்தே சின்னதா ஒரு பேக்கிங் பண்ணி குடுக்குறது, இல்ல ஹெர்பல் ஹேர் ஆயில்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடுக்குறது, மசாலா பவுடர் பண்ணி குடுக்குறது, இது எல்லாமே அவங்க அம்மா அம்மா கிட்ட இருந்து கத்துட்டு இருந்திருப்பாங்க. இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார்கிட்ட இருந்தோ கத்துட்டு அத பிசினஸா கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த ஸ்டேஜ்ல அவங்க அப்ஸ்கில் பண்றதுக்கோ, இல்ல இன்னுமே அந்த மசாலா பவுடர் பண்ற பிசினஸா இருந்தாலும் அதுல அவங்க அப்ஸ்கில் பண்றதுக்குன்னு ஏதாவது ஸ்பேஸ் இருக்குமா? இன்னுமே அவங்க கத்துக்கிட்டே இருக்கணுமா?
இப்ப நம்ம ஒரு ஏபிசிடிஇன்னு சொல்லலாமா?
ஓ.
அப்படி சொல்லிக்கலாமா? First analytical skills. எல்லாருக்கும் இந்த ஒரு ஆன்டர்பிரினரா நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த ஏபிசிடிஇ வேணும். என்ன வேணும்? முதல்ல வந்து அந்த டைம் மேனேஜ்மென்ட் ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி நம்ம அத பேசியிருக்கோம். அது கண்டிப்பா வேணும். அது என்ன டைம்க்கு எது ரொம்ப வரையறுத்துக்கணும். இப்போ அனலிட்டிக்கல் எபிலிட்டி கண்டிப்பா வேணும். அதுக்கப்புறம் இல்லாத இந்த பிசினஸ் ரிலேஷன்ஷிப். இப்ப நான் கஸ்டமர் எக்ஸலன்ஸ் என்னோட போறேன், கண்டிப்பா வாங்க மாட்டேன். என் அந்த இடத்துக்கு நான் போகவே மாட்டேன். யாருக்கும் ரெக்கமெண்டும் பண்ண மாட்டேன். நல்லா என்ன பண்ணியிருந்தாங்க. அது ப்ராடக்ட் தப்பானா கூட நல்ல விதமாக பேசும்பொழுது எல்லாருக்குமே நல்லா பேசினா புடிக்கும் இல்லையா? அதனால இந்த கஸ்டமர் எக்ஸலன்ஸ், பிசினஸ் எப்படி ரிலேஷன்ஷிப்ப மெயின்டெயின் பண்றது? ரொம்ப நம்ம talk to the point, but அத தன்மையா சே சே நைஸ்லி. ஸோ அந்த அந்த பிசினஸ் ரிலேஷன்ஷிப்ப மெயின்டெயின் பண்றது. மூணாவது கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷன் எவ்வளோ எஃபெக்டிவா பண்றோம். Not only when you talk, அந்த brand communication, logo communication.
O.
For example, இந்த மசாலா பவுடரோ இல்ல இந்த ஏதோ ஒரு ஒரு ப்ராடக்ட் வச்சுக்கோங்களேன். அது ஒரு லோகோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு அம்மா ஒரு பையன வச்சு அத ஊட்டி விடுற மாரி இருக்குன்னா, அதுல என்ன நீங்க ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஒரு அம்மா பாசத்தோட கனெக்ட் இருக்கும்.
அப்புறம் ஒரு குழந்தையே அத சாப்பிடுது.
Okay.
So how safe it is.
ஓ.
இன்னொன்னு என்ன? Trust factor. அம்மா வந்து குழந்தைகிட்ட ட்ரஸ்ட் இருக்கும்ல, நம்பகத்தன்மை அம்மாட்ட தான் இருக்கும் எல்லா பிள்ளைக்கும். ஸோ ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். அந்த மாதிரி உங்களுடைய லோகோலயே அவங்க வந்து அத வெளிப்படுத்தணும். என்னுடைய யூனிக்னெஸ் என்ன அப்படிங்கிறத அதுல அவங்க வெளிப்படுத்தணும். ஸோ இதுலேருந்து அந்த பி இது வந்து அதாவது கிரியேட்டிவ் திங்கிங் சொல்லலாம். இல்லன்னா கம்யூனிகேஷன், எப்படி நீங்க லோகோவ கம்யூனிகேட் பண்றீங்க? அப்படி ரொம்ப டைனமிக்கா இருக்கணும்.
அ எப்பவுமே பாசிட்டிவா திங்க் பண்ணியே தீரணும். ஏன்னா நெறைய ஹர்டில்ஸ் வரும். சோர்ந்து போகக்கூடாது. மோட்டிவேஷன் பண்றதுக்கு எழுதி வச்சுக்கோங்க. யாரும் இருக்க மாட்டாங்க. நான் கண்டிப்பா ஃபேமிலி சப்போர்ட் வேணும் தான். ஆனா அப் அவங்க அவங்க கவலையில இருப்பாங்க. எக்ஸாமா இருக்கலாம், இல்ல கணவருக்கு ஏதாவது பிரஷரா இருக்கலாம், ஒர்க் பிரஷர். சொல்ல முடியாது. யாரோ ஏதோ நம் நம் இலக்கை நோக்கி நாம் செல்ல வேண்டும். இதுக்கு தான் அந்த மென்டர், இதுக்கு தான் அந்த எம்எஸ்எம்இயோட சப்போர்ட்டு. ரொம்ப வெறுத்து போனா, "சார் எனக்கு ரொம்ப வெறுத்து போயிடுச்சு சார். நாளைக்கு நான் க்ளோஸ் பண்ணிடலான்னு இருக்கேன்" அப்படின்னா, "பண்ணவே பண்ணாதீங்க. உட்காருங்க" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாய் பர் சர்ச்சா மாரி ஒரு டாக் ஓவர் the coffee பண்ணி அத அவங்கள நல்லபடியா மோட்டிவேட் பண்ணி அனுப்புவாங்க. இதுக்கு தான் அந்த mentorship is very important. So ரொம்ப டைனமிக்கா பாசிட்டிவா இருக்கணும். இ ஆன்டர்பிரினியூரியல் மைண்ட் செட்ன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே.
ஓகே. நார்மலா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? குடுத்த வேலைய பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. கரெக்ட்டா? இப்போ ஆன்டர்பிரினர் என்ன பண்ணுவாங்க? They travel an extra mile. Ownership எடுத்துப்பாங்க. நான் எல்லாம் இழுத்து போட்டுக்குவாங்க. அவங்க எல்லாம் ஆன்டர்பிரினியூரியல் மைண்ட் செட்ல இருக்கிறவங்க தான். ஏன்னா ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. அ கிரியேட்டிவ் திங்கிங்கா இருப்பாங்க. இன்னோவேஷனா திங்க் பண்ணுவாங்க. இவங்க இந்த காம்படிட்டர் இப்படி இருக்காங்க. வேற மாரி எப்படி பண்ணணும்? இப்பதான் இருக்கவே இருக்கே. சாட் ஜிபிடி இருக்கு. அப்புறம் இந்த Googleஓடது இருக்கு. நெறைய இருக்கு பிளாட்ஃபார்ம். அங்க போய் வித்தியாசமா இவங்கெல்லாம் இந்த காம்படிட்டர் இது வச்சிருக்காங்க. எனக்கு இதுலேருந்து வேற ஏதாவது எடுத்துக் குடு. நான் இந்த மாரி சிந்திக்கிறேன். கரெக்ட்டா? இப்ப மென்டர் இல்லன்னா, நானே சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது சாட்ஜிபிடி நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன். என்ன பண்ணலாம்? அப்படின்னு சும்மா கேட்டு பார்க்க வேண்டியது. அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத நாளைக்கு சரியாயிடும்னு. வித்தின் ஃபியூ மினிட்ஸ் சரியாயிடும். பட் we test it எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் வர்றது காமன் தானே. ஸோ அந்த ஒரு ஆன்டர்பிரினியூரியல் மைண்ட் செட் இந்த ஏ, பி, சி, டி, இ இந்த ஸ்கில். இது இல்லாம கண்டிப்பா ஐடி நாலேட்ஜ் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிஸ்டம் எப்படி ஆப்பரேட் பண்றது? எக்ஸெல் ஷீட்லேருந்து முதல்ல எக்ஸெல் ஷீட்ல போடலனாலும் இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா? இந்த accounting software, small business accounting software நெறைய இருக்கு. அது எப்படி போடுறது? அதுல கத்துக்கிறது. எத வாங்குறீங்களோ அவங்களே டெமோ குடுப்பாங்க. அவங்களே ட்ரெயின் பண்றாங்க இப்பல்லாம். ஸோ அது ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. I am just blank. நீங்க தான் எல்லாம் சொல்லிக் குடுக்கணும்னு, வாங்க மேடம் ரெண்டு மணி நேரம் ட்ரெய்னிங் அட்டெண்ட் பண்ணுங்க. ஃப்ரீயா கத்து தரோம். எங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த அந்த மாதிரி கத்துக்கணும். ஸோ இது அது பிளஸ் டைம் மேனேஜ்மென்ட். இந்த ஆறும் இருந்தா போதும். அந்த டிட்டர்மினேஷன் அந்த டைனமிசம்லயே டிட்டர்மினேஷன் வந்துரும். பாசிட்டிவ் திங்கிங் வந்துரும். சோர்ந்து தான் போவோம். அதெல்லாம் இருக்கும் தான். அத கடந்து தான் வரணும். அதுதான் ஆன்டர்பிரினர் இல்லையா?
அ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணவங்க அங் என்னெல்லாம் அவங்க அதில பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க, அத எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். ஆனா இன்னும் நெறைய பேர் எங்க லேக் ஆகுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஐடியா எல்லாம் வந்துருச்சு. அவங்களுக்கு அந்த ஸ்கில்லும் இருக்கு. ஆனாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு, அந்த பிசினஸ ஸ்டார்ட் பண்றதுக்கு நெறைய பேர் ஹெசிடேட் பண்றாங்க. எனக்கு என்னோட ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது. இல்ல குழந்தைங்கள பார்க்கணும். என்னால ஸ்டார்ட் பண்ணிட்டு அத க சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அந்த இடத்துலயே ஹெசிடேட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதெல்லாம் ரீசன். அதெல்லாம் ரீசன். ஆக்சுவலா அது அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா? அ what is common between all of us? ஒரு வாட்டி ஆல்ரெடி பேசியிருக்கோம் இத பத்தி. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு.
என்னது சொல்லுங்க? <laughs> ஃபியர். பயம். பெரிய கொடுமையான வியாதி அந்த பயம்ங்கிறது. இப்போ நான் இப்ப வரத்துக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்க்கு போறதுக்கு முன்னாடி வருது. இல்லன்னா இப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க? ரீசன். அ இப்போ மார்க் வரப்போகுது அப்படின்னா, வந்த உடனே சொல்லிடுவாங்க. ரொம்ப டஃப் தெரியுமா எக்ஸாமு.
அ அப்போ யாரோ ஒருத்தர் தொண்ணூறு வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்க அந்த எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி வந்தது? உனக்கு எப்படி வரல? அப்போ அதே டீச்சர் தான், அதே இதுதான். எப்படி? நீங்களும் போத் are equally intelligent. அப்ப ஏன் வரல மார்க்குன்னா, இதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாம் பிரிப்பேர் பண்ணி சொல்லிடுவாங்க. பசங்கலாம் பார்த்துருக்கீங்க இல்லையா? அ ப நீங்களும் சொல்லியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நானும் சொல்லியிருக்கேன். ஆமா, பயங்கர டஃப் இன்னைக்கு எக்ஸாம். ரொம்ப தெரியல, எல்லா யாருமே நல்லா பண்ணல அப்படின்னு சேஃபா சொல்லி வச்சுருவாங்க. அப்போ மார்க் கம்மியானாலும் அது பயம். ஸோ இப்போ அவங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு பிள்ளைங்க இருக்கு, அது இருக்கு. அதெல்லாம் ஒரு காரணம். நீ தைரியமா இருக்கும் பொழுது எப்படி அந்த காரணம்லாம் உங்கள சுத்தி வரும்?
ஓ.
ஸோ பயத்த போக்கணும். அ ஃபியருக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கு. ரெண்டு அக்ரானிம் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு புலி வருதுன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க பேக்ல எடுத்துட்டு போறீங்க. ஒரு புலி தொரத்திட்டு வருது. பேக்ல காய்கறிலாம் இருக்கு. என்ன பண்ணுவீங்க சத்யா?
அப்படியே போட்டுட்டு ஓடிருவோம்.
ஓடிருவீங்க. நானும் அதான், எல்லாரும் அதான். அதுக்கு பேரு forget everything and run.
Okay.
இதே இன்னொரு ஃபியர் இருக்கு. அது நல்ல ஃபியர். அந்த ஃபியர எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபேஸ் எவ்ரிதிங் அண்ட் ரைஸ். புலிக்காக புலிய சொல்லல. இப்ப நீங்க நெறைய எலிஃபென்ட்லாம் வந்தா கூட பீப்பிள் ஃபேஸ் it. இப்ப நம்ம முதுமலை ஃபாரஸ்ட்ல எலிஃபென்ட் நடுவுல வருது. நெறைய பேர் ஹேண்டில் பண்றாங்க இல்லையா? அப்படி ஸ்டாப் பண்றாங்க. He is facing that elephant, right? நிறுத்து, வராத அப்படின்னா they they know how to handle the elephant. அந்த மாரி நம்ம அத ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? கால் வச்சா தான் நம்மளுக்கு தெரியும். இப்ப சின்னதா ஆரம்பிங்க. ரொம்ப பெரிய அகலக்கால் வைக்க வேண்டாம். குட்டியா ஒரு ஒரு கிலோ பண்ண உங்களுக்கே தெரிஞ்சிடும். இது நீங்க உங்களால கன்சிஸ்டன்சிங்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஃபார் எவ்ரிபடி.
ஆ.
இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இருபத்தோரு நாள் இது செஞ்சாக்கா நீங்க ஆயிடுவீங்கன்னா, எவ்ளோ பேர் கம்ப்ளீட் பண்றோம்? பத்து நாள்லயே சுணங்கி போறோம். ஐயோ! இது பெரிய எல்லா நல்லதும் கஷ்டம். எல்லா கெட்டதும் ஈஸி. கரெக்ட்? ஸோ அப்ப பதினஞ்சாவது நாள்லயே போய் இன்னுமா இருபது இன்னும் ஏழு நாள் இருக்கா அப்படி தோணுது இல்லையா? ஸோ அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டெயின் பண்ணுவோமாங்கிறத நம்மள செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கணும். அதுல நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம்னா, நல்லா போயிட்டுருக்கு. Need of the hour. என நான் இப்போ இது செய்யும் பொழுது இந்த உலகத்துக்கு என்னுடைய சேவை தேவை. அது நம்மள உணர ஆரம்பிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா மோட்டிவேஷன் வந்துரும். இப்ப வீட்ல மோட்டிவேட் பண்ணல அந்த மாதிரினாக்கா, இதுக்கு தான் அந்த M S M E சொன்னேன்.
Okay.
You take an external party who have a neutral view. ஒரு மாதிரி அவங்க ஹெலிகாப்டர் வியூல பார்த்து சொல்லுவாங்க. நீங்க வந்து, "ஏய் என்னது இது ஒரே தீஞ்சு போன வாசனையா இருக்குன்னு." அவங்க அது சொல்லுவாங்க. நீங்க எந்த இடத்துல எங்க தப்பு பண்ணீங்க? டெக்னிக்கலா அட்ரஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபியர போக்குறதுக்கு சிறிதாக ஆரம்பிக்கணும். அது ஃபியர் தான் ரீசன், not other thing.
ஆனா இத தாண்டி நெறைய பேருக்கு, நான் எப்படி என்னோட ப்ராடக்ட்டுக்கு பிரைஸ் மார்ஜின் ஃபிக்ஸ் பண்றது? அப்படிங்கிறதுலயும் குழப்பங்கள் இருக்கு. நெறைய பேர் வந்து இப்ப அவங்க வீட்ல மசாலா பொருட்கள்லாம் செய்றாங்க அப்படின்னா, அதுக்கான எலக்ட்ரிசிட்டியோ, இல்ல அவங்க போடுற அந்த எஃபோர்ட்டுக்கோ கால்குலேட் பண்ண மாட்றாங்க. வெறும் ரா மெட்டீரியல்ஸ் மட்டும் கால்குலேட் பண்றாங்க. ஸோ ப்ராப்பரா நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு ஏத்த மாரி எப்படி பிரைசிங் ஃபிக்ஸ் பண்ணணும்? எதெல்லாம் அதுல இன்க்ளூட் பண்ணணும் மேம்?
இப்போ நீங்க இந்த சொன்னீங்க இல்லையா? எலக்ட்ரிசிட்டிலேருந்து அந்த கேஸ் அது எவ்வளோ நேரம் செலவாகுது? ஒரு குத்து மதிப்பா நம்ம அத போட்டா போதும். கூட ஒரு எக்ஸ்ட்ராவா. ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கணும். அந் அவங்களோட உழைப்பையும் அவங்க ஒரு அவங்க ஒரு சிஇஓ. என்னுடைய சேலரி எவ்வளோ இதுல? அதையும் அவங்க வந்து ஒரு ஆப்பரேஷனல் காஸ்ட்டா அத ஆட் பண்ணணும். முதல்ல அந்த முதல்ல அந்த பட்ஜெட்ன்னு சொன்னோம் இல்லையா? அந்த பட்ஜெட்ல இத்தனையும் வரணும். என்னுடைய எலக்ட்ரிசிட்டி, அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா? அவங்க வீடாவே இருக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு தௌசண்ட் ருப்பீஸோ ஏதோ ஒண்ணு போடணும் அவங்க. அது பிளஸ் கேஸுக்கு எவ்வளோ ஆகுது? எல்பிஜிக்கு எவ்வளோ ஆகுது? எனக்கான காஸ்ட் என்ன? நான் எம்ப்ளாயிக்கு எவ்வளோ குடுக்குறேன்? நான் நான் போயிட்டு வரேன். எல்லாமே அந்த காஸ்ட்ல அவங்க அது போட்டும்போது, அவங்களுக்கு முதல்ல அந்த பட்ஜெட் பிளானிங்ல தான் அத போட்டுட்டு தான் அவங்க ஆரம்பிக்கணும். ஃபர்தரா அத எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறது தான் அந்த எம்எஸ்எம்இ ட்ரெய்னிங் சொன்னேன் இல்லையா? அவங்க என்ன விட ரொம்ப நல்லா கத்துக் குடுப்பாங்க. Because இதே அவங்களுக்கு வேல.
Okay.
You they have to attend this one day program. Morning nine போனா சிக்ஸ் வந்துரலாம். They will teach in everything. ஒரு ஆன்டர்பிரினரா நீங்க என்ன தெரியணும்? உங்களுக்கு என்ன மாரி ஃபைனான்ஸ் மேனேஜ் பண்ணணும்? பட்ஜெட் போடணும். இப்போ அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர் நெறைய பேர் யூஸ் பண்றதே இல்ல. இப்ப ஜோஹோ எடுத்துக்கோங்களேன். அது ஜோஹோ மாரி நெறைய இருக்கு. அது வந்து இப்போ எனக்கு மட்டும் அப்டின்னா ரொம்ப cheap. It's like few hundreds a month கூட இல்ல. அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண அவங்களே ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்ப நமக்குன்னு ஒரு சிஸ்டம் வாங்கிக்கணும். இப்போ நான் நான் ஒருத்தர் பார்த்தேன். அந்த சிஸ்டம்லயே எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. பிள்ளைங்க யூஸ் பண்ணுவாங்க அவங்க ப்ராஜெக்ட். அவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம். அத வந்து அவங்க அந்த கேப்பிட்டல் இன்வெஸ்ட்மென்ட்ல போட்டுக்கணும். It can be even டெஸ்க்டாப்பா இருக்கலாம், இல்ல லேப்டாப்பா இருக்கலாம். எது வேணா ஒரு பழைய லேப்டாப் கூட வாங்கிக்கலாம். அதுக்குன்னு இது வந்து இந்த ப்ராடக்ட் இந்த பிசினஸ்க்கான சிஸ்டம் அப்படிங்கும்போது, அவங்களுக்கே அதுல ஆட்டோமேட்டிக்கா ஒரு இன்வால்வ்மென்ட் வரும். ஸோ இந்த மாதிரி முதல்ல அவங்க அந்த பிளானிங் அண்ட் பிளஸ் எ அந்த cost of laptop, cost of me, cost of you, cost of everything whatever is happening, gas எல்லாமே அத ஆட் பண்ணி தான் போடணும். அந்த சப்ளையர் காஸ்ட்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும், எண்ட் வரைக்கும் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுங்கிறது ஓவரால் அந்த பேக்கேஜிங் எல்லாமே சேர்த்து தான்.
ஒரு ஹோம் பேஸ்டு பிஸ்னஸுக்கு அவங்க எங்கெல்லாம் தப்பு பண்ணுவாங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thank you ma'am.
Thank you Sathya.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.